கூட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை, ரொம்ப ஸ்லோவாக வேலை பார்க்குறாங்க, நிதானமாக வேலை பார்க்குறாங்க. இவ்வளோ பெரிய சோம்பேறி நான் பார்த்ததே இல்லை. இந்த பிலிப்பினிக்காரங்க பங்காளிக்காரங்க பண்ணுற வேலை. வரோம் மணி இங்கே 11 ஆயிடுச்சுங்க. சை, புதுசாக ஒரு ஐட்டம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா பழைய சோறு இருக்கான், கஞ்சி சோறு.
இப்போ 10 இயர்ஸாக அண்ணா வந்து இந்த ஏரியாவில் தான் இருந்திருக்கு. 10 இயர்ஸாக இருந்திருக்கு, எங்களுக்கு தெரியல.
வாங்கினோம். ஐயோ என்னடா கேமரா எப்படி ஆயிடுச்சு.
So welcome back G fam, how are you all and assalamu alaikum and good morning. So மணி வந்து பார்த்தீங்கன்னா 8:20 ஆகுது. இப்போ நேராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எங்கடா போகிறோம் அப்படின்னா பக்கத்தில் இருக்கிற கேரளா ஹோட்டலுக்கு போயிட்டு நமக்கு ஒரே ஒரு டீயை வாங்கிட்டு தலைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே இட்லி தோசை இட்லி தோசை தான் வாங்கி கொடுக்குறோம். இன்றைக்கி வந்து பூரி வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. ஸோ அவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா பூரியை வாங்கிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா அவரை கொண்டு போயிட்டு இறக்கி விட போகிறோம். எங்கே அப்படின்னா மாலில். ஸோ அவரை மாலில் இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அப்படியே ஃபுட்டு டெலிவரி பார்க்க போகிறோம். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்மளால் எவ்வளோ ரெவென்யூ ஜென்ரேட் பண்ண முடியுது அப்படிங்கிறத ஒரு சொல்ல முடியாது. ஏன்னா எதுவுமே நம்ம கையில் இல்லை. கன்ஃபார்மாக இத்தனை ஆர்டர் அவன் கொடுப்பான், நான் ஓட்டி தான் ஆகணும் அப்படின்னா நம்ம அதை வச்சு ஒரு குத்து மதிப்பாக இவ்வளோ டெலிவரி பண்ணி நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம், சம்பாதிக்க முடியும்னு சொல்லலாம். பட் அந்த மாதிரி எதுவுமே தான் அவங்க சொல்கிறது இல்லையே. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அழகாக வந்து வியாபாரத்தை இருக்கிறத அப்படியே பார்க்க போகிறோம். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கரெக்டாக ஒரு 2 மணிக்கு வந்து இது இருக்குது, ஏர்போர்ட் சவாரி இருக்குது. வழக்கம் போல் பத்தாலேருந்து அப்படியே நம்ம ஏர்போர்ட்டுக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ அது என்னன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்க்கணும். Let's go. அவங்களையும் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அங்கேருந்து நிறைய பேர் நம்ம கடலூர் மாவட்டத்துக்காரங்க அங்கே நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்கலேருந்து யாரோ ஒருத்தவங்க தான் கூப்பிட்டுருக்குறாங்க. நிறைய பேர் இருக்கிறதால எப்பயுமே யாராவது ஒருத்தவங்க போய்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அவங்கள்ட்ட நான் சொல்லியிருந்தேன், யாராவது போகிறவங்களாம் இருந்தாங்கன்னா நமக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க ஜி அப்படின்னு. அதேமாரி சரி ஓகே அப்படின்னு இருக்காரு. Let's see என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போதைக்கு பரோட்டா கார்னர் வந்தாச்சு, நேராக போவோம். வாங்கிட்டு முதல்ல நம்ம இங்கேருந்து கிளம்புவோம் ஜிஃபாம். இன்னும் ஒரு 25 மினிட்ஸ் தான் இருக்குது அவர்கிட்ட நம்ம ரீச் ஆகிறதுக்கு. ஓகேவா? இன்னும் நம்ம சேனலுக்கு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ஒரு சப்ஸ்கிரைபை தட்டி விட்டுக்கோங்க. சவுதி அரேபியா விளாக்ஸ் பார்க்க உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க, வண்டி பார்க்கிங் பார்க்கிங் பார்க்கிங். காலையில் மட்டும் நம்ம பரோட்டா கார்னருக்கு வெளியே பார்க்கிங்கே கிடைக்காது. வாங்க, இந்த லாஸ்ட்டில் தான் நிப்பாட்டிட்டு போகணும் போல இருக்குது. அப்போ நம்ம let's go let's go. வண்டியை பார்க் போட்டாச்சு. தத்தா ரொட்டி பாருங்க, அம்மா பெருசு அம்மாவை எடுத்து உள்ள சுத்து சுத்துன்னு சுற்றிட்டு இருக்கிறாரு. தலைவரை போய் நம்ம கூட்டிகிட்டு வர்றதுக்கு இன்னும் 15 நிமிஷமே என்னிடம் உள்ளது. அதாவது 15 நிமிஷங்கிறது அவர்கிட்ட நாம் போய் இருக்க வேண்டியது, ரீச் ஆக வேண்டிய டைம் அது. ஸோ அதனால் இப்போ நம்ம சர்வீஸ் ரோட்டில் போகிறோம். இந்த ரோடை வந்து கிட்மான்னு சொல்லுவாங்க. அந்தாண்ட பக்கம் வந்து அப்படியே பைபாஸ் இருக்குது. ஸோ இப்போ இவரை கூட்டிகிட்டு நேராக கொண்டு போய் இறக்கி விடுவோம். அதுக்கப்புறம் ஜஹாஸு, அப்புறம் சிப்ஸு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணி வைப்போம். எதில் வருதுன்னு பார்ப்போம். நேற்று கைஸ் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, சிப்ஸ் ஆப் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி வச்சுருந்தோம். ஓப்பன் பண்ணி வச்சு ஒரு ஆர்டர் கூட வரலைங்க, ஒன்று கூட வரல. மொத்தத்துக்கே 3 ஆர்டர் வந்துச்சு. அதுவும் ஜாஹிஸில் வந்துச்சு. சிப்ஸில் ஒன்று கூட வரல. இத்தனைக்கு மெயின் சிட்டி தாலியான்னு சொல்லக்கூடிய அந்த அவ்வளோ ரெஸ்டாரண்ட் இருக்கிற இடத்துல நிற்கிறேன். ஒரு நூற்றுக்கணக்கான ரெஸ்டாரண்ட்டுக்கு நட்ட நடுவில் போய் நிற்கிறேன், வரலைங்க. என்ன காரணம் இல்லை, வேற ஏதோ பிரச்சனையா ஒன்றுமே தெரியல.
என்னமோ சரி வாங்க பார்க்கலாம். இறக்கி விட்டாச்சு. ஸோ வாங்க இப்போ நம்ம கிளம்பலாம். ஸோ கரெக்டாக வந்து இப்போது எங்கே போகிறோம் அப்படின்னா போய் வெயிட் பண்ணுவோம் ஆர்டர் வருதான்னு சொல்லிட்டு. அப்படி இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா என்ன யோசிக்கிறேன்னா நேராக போய் வண்டியை செட்டில் போட்டுருவோன்னு பார்க்குறேன். Because வந்து 1 மணிக்கு நமக்கு ஏர்போர்ட் போகணும். ஸோ இந்த பெட்ரோல் மிச்சம் பண்ணி வச்சா நம்ம போகலாம். இப்படி இங்கேயும் அங்கேயும் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா போக முடியுமா அப்படின்னு சொல்லி தெரியல. ஏன்னா அங்கேயும் அங்கேயும் ஆர்டருக்காக அலைஞ்சிட்டு இருந்தோம்னா அப்போ அந்த பெட்ரோல் வந்து நமக்கு காலி ஆகிடும். அப்போ நான் ஏர்போர்ட் போகிறதுக்கு மறுபடியும் போடணும். ஸோ ஆர்டரும் உருப்படியாக ஓட்டின மாதிரி இருக்காது, சம்பாரிச்ச மாதிரி இருக்காது. அந்த பெட்ரோல் மட்டும் போயிடும். 30 ரியால் பெட்ரோல் இருக்குல்ல, நேற்று தான் போட்டேன் பார்த்துருப்பீங்க. ஸோ இதாகிடும். அதான் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஐடியா பண்ணிகிட்டு இருக்கேன். லட்சே என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ கரெக்டாக 2 மணிக்கு அவரை பிக்கப் பண்ணணும். ஸோ நம்ம ஒரு 1:30க்கெல்லாம் டானு கிளம்பி நம்ம இங்கேருந்து கிளம்பிடணும். கிளம்பி போயிட்டு அப்புறம் அவரை கூப்பிட்டுட்டு அப்புறம் ஓடி வர்ற மாதிரி இருக்கும். பார்க்கலாம் வாங்க ஜிஃபேம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு அவரை பக்காவாக இறக்கி விட்டாச்சு. மாலில் அப்படியே போயிட்டுருக்கு. ஸ்டில் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும் ஜிஃபேம். வாங்க போகலாம். ஜிஃபேம் ஃபஸ்ட் ஆர்டரே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு அவரை இறக்கி விட்டு அதே மாலுக்குள்ளேருந்து தான் வந்திருக்கு பாருங்களேன். ஸோ அதே மாலில் தான் வந்தாச்சு. அப்படியே விட்டேன், மாலுக்கு விட்டு வெளியே போனேன். மறுபடியும் ஆர்டர் வந்துச்சு. ரிட்டன் அப்படியே வந்து பார்த்திங்கன்னா பேக் அடித்து உள்ளே வந்தாச்சு. இப்போ உள்ளே வந்தோடனே இப்போ நேராக போகிறோம். இப்போ ஆர்டரை பிக் பண்ணுறோம். சர் சர்னு ஓடி வரோம். மார்னிங் டைமுங்கிறதால அப்படியே மால்லாம் வந்து அழகாக ஓப்பன் டாப் ரூஃபை விட்டு ஓப்பனில் கண்ணாடி கிளாஸ்லாம் செட் பண்ணி அப்படியே அழகாக வந்து ரவுண்ட் அடிக்கிறாங்க. இதுலேருந்து போய் இப்படி அடித்தா நமக்கு வந்து இது கிடைக்குமா, ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் இருக்கான். பார்ப்போமே. ஷோபக் அப்படின்ற ஒரு ரெஸ்டாரண்ட்டு, அங்கே தான் போகிறோம். வாங்க போகலாம். ஸோ ஷோபக்ன்ற இந்த ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாச்சு. இது ஆக்சுவலி சைனீஸ் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். ஒரு மாதிரியாக இருக்குது. அதே பொண்ணு ரொம்ப மால்குள்ளே தான். இங்கே தான் சினிமா இருக்குது. நம்ம தலைவர் இங்கே தான் எங்கன்னா இருப்பார். ஏஎம்சி சினிமா எங்கே இருக்குன்னு தெரில, அங்கே தான் உள்ளே இருப்பார். ஓகே, ஸோ இப்போ இங்கேருந்து ஆர்டர் பிக் பண்ணுவோம். இந்த ஆர்டர் இந்த கடையில் மட்டும்தான் ஆர்டர் வருது போல, வேறு எதுலேயுமே பாருங்கள் ஆர்டர் இல்லை. இதில் இவங்க இதில் தான் ஆர்டர்லாம் வந்து வந்து அடுத்தடுத்து நான் டெலிவரி என் நம்பர் ஆயிடுச்சான்னு கேட்குறாங்க. என்னென்ன டிஷ்ஷஸ்லாம் வச்சுருக்காங்க பாருங்கள், சூப்பரில். சரி வாங்க வாங்கிட்டு கிளம்புவோம். ஃபஸ்ட் ஆர்டர் 13 ரியாலுக்கு கொடுத்துருக்காங்க ஜிஃபேம். லிட்ரலி வந்து பார்த்தீங்கன்னா 40 மினிட்ஸ்க்கு மேலே ஆயிடுச்சு. இன்னும் எங்கள் உட்காந்துருந்த எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வந்ததில் ஒரே ஒருத்தங்களை மட்டும் தான் இது வரைக்கும் அனுப்பிச்சிருக்காங்க. 44 நிமிஷம் 50 நிமிஷம் ஆயிடுச்சு. நெருக்கி 1 மணி நேரம் கிட்ட ஆக போகுது. இன்னும் இவங்க இந்த ஒரு ஆர்டர் ரெடி பண்ணாமல் வர்ற கஸ்டமருங்களுக்கு ரெடி பண்ணி ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கானுங்க. எனக்கு இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 ஆர்டர் வந்துட்டு போயிடுச்சு. இது ஒரு ஆர்டரால் என்னால் அதை அக்செப்ட் பண்ண முடியல. என்ன பண்ணுறது சொல்லுங்கள் பார்ப்போம். இப்படியும் ஒரு சில டைம் நடக்கும். கூட்டம் இல்லை, ஒன்றும் இல்லை, ரொம்ப ஸ்லோவாக வேலை பார்க்குறாங்க, நிதானமாக வேலை பார்க்குறாங்க. இவ்வளோ பெரிய சோம்பேறி நான் பார்த்ததே இல்லை இந்த பிலிப்பினிக்காரங்க பங்காளிக்காரங்க பண்ணுற வேலை. உட்காருவோம், இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதோ இங்கேயே உட்காருவோம். மணி இங்கேயே 11 ஆயிடுச்சுங்க. சை, வெறும் 13 ரியாலுக்கு 1 மணி நேரமாக உட்காந்துருக்கோம். அதில் 8 ரியால் இன்றைக்கி நான் அக்செப்ட் பண்ணதுக்கு இப்போ ஒரு நாளைக்கு 8 ரியால் அவனுக்கு கொடுக்கணும். அவ்வளோ 8 ரியால் அவனுக்கு, மீதி தான் எனக்கு. இதுக்கு தான் 1 மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் நம்மளுக்கு கொடுத்துருக்கான் 13 ரியாலுக்கு.
ஐயோ 59 நிமிஷம், நெருக்கி 1 மணி நேரங்க. இப்போ தான் எடுத்துகிட்டே போகிறோம் வாங்க. ஆனால் அந்த கஸ்டமரையும் பாராட்டியானும், செம பொறுமைசாலி. என்னடா இன்னும் 1 மணி நேரம் நீ இன்னும் பிக்கப்பே பண்ண மாதிரி கூட எனக்கு காட்டலையேடா, நீ வர்றதை விட்டுரு, ஏன் நீ பொருளை கையில் வாங்கிட்டேன்ற மாதிரி கூட நீ இன்னும் ஓகே பண்ணலையே மொபைல்லேருந்து அப்படின்னு சொல்லி கூட இன்னும் ஃபோன் போட்டு கேட்காம இருக்காங்க பாரு. அதுவே பெரிய விஷயம். விடுங்க, இந்த மாதிரி சில சமயம் நடக்கும். இப்போ நடந்து போவோம். வண்டியை வேறு நோ பார்க்கிங்கில் விட்டு தொலைச்சிட்டேன், அது வேறு என்னன்னு சொல்லி தெரியல. அங்கே நிழல் இருக்குன்னு சொல்லி விட்டேன். வாங்க பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. அடுத்த வாட்டி இனிமேல் இந்த பேரில் வந்தால் தூக்கக்கூடாது, அது மட்டும் தெரிஞ்சுட்டேன். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சென்னை ஸ்பைஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தாச்சு. புதுசாக ஒரு ஐட்டம் சொன்னாங்க. என்ன அப்படின்னா பழைய சோறு இருக்கான், கஞ்சி சோறு. அதுதான் இன்றைக்கி ட்ரை பண்ண போகிறோம். வாங்க. ஆர்டர் பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா உக்காந்துருக்குறோம். ஸோ பழைய சோறு வந்து கொண்டே இருக்கிறது. வாங்க வாங்க வாங்க.
உங்களுக்கான பழைய சோறு.
பழைய சோறு. ஸோ இது கிடைக்குது இப்போ தான் தெரியுது. டெய்லி கிடைக்குதா இல்லை இப்போ மட்டும்தானா?
எவ்ரிடே உண்டு. வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் மட்டும் கிடையாது. மீதி நாள் எல்லா நாள்லையும் வந்து காலையில் பழைய சோறு.
வெள்ளி சனி மட்டும் கிடையாது, மற்ற டைம்லாம் இருக்குது. ஓ பரவாயில்லையே, சூப்பர் சூப்பர் சூப்பர்.
எப்படி இருக்கு என்ன இதை பண்ணி சொல்லுங்க, சரியா?
ட்ரை பண்ணிட்டு சொல்கிறேன் கண்டிப்பாக.
எல்லாமே இருக்கு.
மஞ்சள் மிளகாய், வரமிளகாய், உருளைக்கிழங்கு.
அதில் வந்துட்டு ஊறுகாய் இருக்கு, உருளைக்கிழங்கு பொரியல் இருக்கு,
இது ஊரில் ஊறுகாய் நம்ம ஊர் ஸ்டைலா இல்லை கேரளா ஸ்டைல் ஊறுகாவா?
நம்ம தமிழ்நாட்டு ஸ்டைல் தான் எல்லாமே.
தமிழ்நாடு ஸ்டைல் தான் எல்லாமே. ஓகே ஓகே, சூப்பர். சரி சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஓகே சூப்பர் ஜி ஃபேம், வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். ஸோ பழைய சோறு நல்லா இருக்குடா, பிரமாதமாக இருக்கு. பிரமாதமாக இருக்குது பழைய சோறுப்பா. பழைய சோறு, உருளைக்கிழங்கு பொரியல், வரமிளகா, உருளைக்கிழங்கு பொரியல், ஊறுகாய், ஜஸ்ட் கலாட்டான்னு போட்டு எஸ்டி. ஆமாம் சூப்பர். 8 ரியாலுக்கு அடிக்கிற வெயிலுக்கு தரமான சாப்பாடு ஜிப்பேம், அல்டிமேட்டாக இருக்கு.
பக்கவாக வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சென்னை ஸ்பைஸ் ரெஸ்டாரண்ட்டில் நான் இது எதிர்பார்க்கல. பானைக்குள்ளே போட்டு நம்மளுக்கு பழைய சோறு, தயிர், வெள்ளரிக்காய், வெங்காயம், லிட்டில் பிட் கேரட்டு, அப்படிக்கா சட்டி நிறையா அந்த மண்பானை நிறையா வந்து கொண்டு வந்து வச்சாங்க. வயிறு திம்முனாயி லிட்டில் பிட் வச்சிட்டேன். எக்ஸ்ட்ராவாக கேட்டால் கொடுப்பாங்களா இல்லையான்றது எனக்கு அது தெரியாது. பட் அந்த ஒரு பானை 8 ரியால் அப்படிங்கிறது இது வரைக்கும் நான் சாப்பிட்டதுலேயே ஒரு ஒர்த்தான ஒரு இதுன்னு சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு, இந்த கிளைமேட்டுக்கு சூப்பராக இருந்துச்சு. டேஸ்டெல்லாம் அடிப்பொலி. அதுலேயும் வந்து நம்ம ஊர் ஸ்டைலில் ஊறுகாய், அந்த வரமிளகா, அப்புறம்
உருளைக்கிழங்கு பொரியல். அடாடாடாடா, இது நான் எதிர்பார்க்கலையே. இன்னும் பர்ப்பல் ஐட்டங்கள் வச்சுருக்காங்க. இவங்களது இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னா ஒரு மாதமே பத்தாது. டெய்லி ஒரு ஃபுட்டுன்னு நினச்சா கூட 30 ஐட்டத்துக்கு மேலே இருக்குது. ஒரு மாதத்துக்கு மேலே ஆகிடும். டோட்டல் டாப் டு பாட்டம் வரைக்கும் உங்களோட ஃபுட்டெல்லாம் ரிவ்யூ பண்ணணும்னா. ஸோ நான் அவங்க ஓனர்கிட்ட நான் கேட்டு பார்க்குறேன், வாய்ப்பு கிடைச்சா கேட்டு பார்ப்பேன். ஸோ நம்ம top to bottom full food நம்ம ரிவ்யூ பண்ணலாமா? எனக்கு ரிவ்யூ யூனிட் கொடுங்க. எல்லாரும் ப்ராடக்ட்டுக்கு ரிவ்யூ யூனிட் கேட்பாங்க. ஸோ நம்ம வந்துட்டு கேட்போம், ப்ரமோஷன் பண்ணலாமான்னு சொல்லி என்ன சொல்கிறாங்கன்றதை பார்ப்போமே. ஏன்னா நிறைய ஐட்டங்கள் இருக்குது, நம்ம ஆளுக்கே நிறைய பேருக்கெல்லாம் வித்தியாசமாக இருக்குது. என்னடா அது இங்கே இப்படி ஒரு ஹோட்டல் இருக்கான்றது. அப்போ பாருங்கள், இங்கே வந்தவங்களுக்கு மட்டும்தான் அது தெரியுது. ஸோ அதர்வைஸ் பக்கத்து பக்கத்து ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு அவ்வளோவா தெரியல. ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கே அந்த ரஷ்ஷு கூட்டம்லாம் பார்க்கும்போது மாஷால்லா பரவாயில்ல, அதே அளவுக்கு அது போதுமான அளவுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒன்றும் வியாபாரம் இல்லாமல் இல்லை, நல்லா இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இன்னமும் நிறைய பேத்துக்கு தெரியாமல் இருக்குது. இப்போ இங்கே வர்ற கூட்டமெல்லாம் இந்த சரௌண்டிங் தான் வராங்க, கொஞ்சம் தூரத்துல இருந்து வராங்க. அவங்களாம் தெரிஞ்சவங்க, ஆனால் தெரியாதவங்க நிறையா இருக்காங்க. இப்போ 10 இயர்ஸாக அண்ணன் வந்து இந்த ஏரியாவில் தான் இருந்திருக்கு. ஓகேவா? 10 இயர்ஸாக இருந்திருக்கு, எங்களுக்கு தெரியல. அன்றைக்கி யதார்த்தமாக இந்த நான் ஐடி போட வந்த இடத்துல ஒரு பெரியவரை பார்த்து நம்ம கேட்கும்போது நம்ம தமிழால் டக்குன்னு இந்த பக்கம் ஒரு சென்னை ஸ்பேஸ்னு ஒன்று இருக்குது, போய் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் நமக்கு தெரிய வருது இப்படி ஒரு ஹோட்டலே இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. நானே ஊர் சுற்றுற ஆள் சவுதிக்குள்ளே, அப்போ நமக்கே தெரியலன்னா பாருங்கள். அப்போ ஒர்க்கு வீடு ஒர்க்கு வீடுன்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஐடியா இருக்காது. ஸோ அதை பேஸ் பண்ணி சொன்னேன். ஸோ கண்டிப்பாக நல்லா இருக்கு அந்த சென்னை ஸ்பேஸில். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோ மூலியமாக ஆனால் நிறைய பேத்துக்கு ரியாத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த நிறைய பேர் என்கிட்ட பர்சனலாகவே லொக்கேஷன் கேட்டிருக்காங்க, நானே அனுப்பியும் விட்டுருக்கேன். போங்க ப்ரோ போங்க ப்ரோ, எக்கச்சக்க பேருக்கு இன்றைக்கி தெரிஞ்சிருக்கு. ஸோ அது வரைக்கும் சந்தோஷம் ஜெயிப்பேன். சரி வாங்க, நேராக நம்ம இப்போ வீட்டுக்கு போவோம். டீ ஒன்று பார்சல் வாங்கியாச்சு. ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து இப்போ 1:30 ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ எங்கடா போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு தான் தலைவரை கூப்பிட்றதுக்காக, சாரி ட்ராப் பண்ணுறதுக்காக நம்ம போகிறோம். நம்ம ஜிஃபேம் தான். ஸோ ஃபோனும் அடிச்சிட்டாங்க, நான் ரெடி ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தான் நம்ம இப்போ வந்து 17 மினிட்ஸ் ஆகும்னு சொல்லி காட்டுது. நேராக போவோம், சார் சார் சர்னு சர்னு அவரை ட்ராப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வரணும். ஸோ வாங்க ஜிஃபேம் போகலாம். அண்ட் நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர் ஏன் வரலன்றதுக்கான காரணம் இப்போ தாங்க எனக்கு தெரியுது. நேற்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த மொஹரம் பண்டிகைக்காக பாதி பேருக்கு மேலே எல்லாருமே மேக்ஸிமம் நோன்பு வச்சிருப்பாங்க. அதாவது நோன்பு மாதம் அது வேறு, அப்பப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுன்னத்தான நோம்புகள் வந்து வரும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா வைப்பாங்க. ஸோ அது வச்சதால தாங்க நேற்று ஆர்டரே வரல. நான் அதான் முழிச்சேன் என்னடா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்றைக்கி வந்திருக்குமே ஏன் ஹோட்டலுன்னு கேட்பீங்க. ஸோ நம்ம அந்த பெட்ரோலை சேவ் பண்ணி அப்படி இந்த ஏர்போர்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். மற்றபடி வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா நம்ம ஒரு 4 ஆர்டர் கூட அடிக்கிறேன்னு வச்சுங்களேன், ஒரு 200 கிலோமீட்டர் ஒரு 100 கிலோமீட்டராவது மினிமம் நான் ரவுண்ட் அடிக்கிற மாதிரி ஆகிடும். ஸோ அதுக்கு பதிலாக ஒரே இது ஒரு 40லேருந்து 50 கிலோமீட்டர் 60 கிலோமீட்டருக்கு நான் இப்படியே ட்ராவல் பண்ணிட்டா அது ரொம்ப ஈஸியாக போயிடும்ல நமக்கு. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நம்ம இப்படி பிளான் பண்ணிட்டோம். ஆஹா, ரோட்டுக்கு நம்ம போக முடியாது போல இருக்குதே, க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா பக்கமும் க்ளோஸ் ஆப்ப. ஐயோ, தர்மேந்திரா என்ன பண்ணுறது தெரில. சரி வாங்க கிட்ட போய் பார்ப்போம். கிட்டேயும் டெட் எண்டு போர்டு போட்டாங்க. வாங்க வாங்க வாங்க, எப்படியாச்சும் இப்போ நம்ம ஓடி ஆகணும். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா தலைவரை இறக்கி விட்டாச்சு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டு இருக்கிறாரு. ஸோ நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இங்கேருந்து கிளம்புவோம் நம்ம. ஸோ ட்ராப் பண்ணியாச்சு, ட்ராப் பண்ணியாச்சு, ட்ராப் பண்ணியாச்சு, ட்ராப் பண்ணியாச்சு. சக்ஸஸ்ஃபுல்லி வந்து இறக்கி விட்டாச்சு. ஸோ 100 ரியால் சனையா டு இதுக்கு கிட்டத்தட்ட பத்தானே வச்சுக்கோங்களேன். பத்தாலேருந்து 100 ரியால் தான் வரும், சனையாலேருந்து 100 ரியால் தான் வரும். உங்களுக்கு எது வசதியோ சொல்லிக்கோங்க. டெர்மினல் 2ல் அவரை இறக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புவோம். Let's go, let's go. அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை வந்துட்டு ஜாமா நூறான்னு சொல்லுவாங்க, அதாவது காலேஜ் நூறா. எப்படி வாட்டர் ஃபவுண்டெயின்லாம் பறக்க விட்டுட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. வாங்க போகலாம். இங்கே வந்து வண்டியை ஓரமாக ஸ்டாப் பண்ணிட்டேன். இப்போ யான்லாம் கேட்காதீங்க, because of வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன இது எதுக்காக அப்படின்னா அடுத்த சவாரி ஒன்று வந்துச்சு. ஸோ ஃபோன் அடித்தாங்க. ஸோ இப்போ அகீக்னு இங்கேருந்து வந்து ஒரு ஏரியா இருக்குது. இப்போ இந்த அங்கே போக போகிறோம். அந்த அகீக்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நக்கல் ஜமாய் பஸ் ஸ்டாப்க்காக நம்ம கூட்டிகிட்டு போயிட்டு அவரை இறக்கி விடணும். சரி ஓகே தலைவரே நானே வரேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புறோம். அப்படியே ஏர்போர்ட்டு பக்கத்துலேயே தான். சரி நீங்கள் முதல்ல லொக்கேஷன் அனுப்புங்க, ஒருவேளை இங்கேருந்து பக்கமாக இருந்தால் நம்ம ஈஸியாக போயிடலாம்ல. ஸோ இன்றைக்கி ஃபுட்டு டெலிவரியோட நம்மளோட டேரக்ட் சவாரி தான் கொஞ்சம் போய்கிட்டு இருக்கு அல்ஹம்துலில்லாஹ். ஸோ உங்களுக்கும் சவாரி போகணுன்னா மறக்காமல் கால் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், வெறும் 70 ரியாலுக்கு தான் அவரை கொண்டு போய் நம்ம ட்ராப் பண்ண போகிறோம். ஸோ டிஸ்டன்ஸும் தூரம், நல்லா டிராஃபிக் டைமு இருந்தாலும் நம்ம அதெல்லாம் கண்டிக்கலை. நம்மளுக்கு தேவை சவாரி ப்ராப்பராக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும். ஸோ கொண்டு போய் ட்ராப் பண்ணி விடுவோம். நம்ம ஜிஃபேம் தானே, அப்புறம் என்ன. அதனால் இப்போ போயிட்டு அவங்கள நம்ம ட்ராப் பண்ணி விட போகிறோம் ஜிஃபேமே. ஸோ வாங்க சர் சர் இப்போ போவோம். இன்னொரு 16 கிலோமீட்டர் காட்டுது. போயிட்டு அவரை இறக்கி விட்டு வருவோம். போகிறதுக்கு நடுவில் ஏதாவது சாப்பாடு இருந்துச்சுன்னா சாப்பிட்டுக்கலாம். வாங்க ஜிஃபேம். பெட்ரோல் பங்க்கில் தான் இருக்கும். பெட்ரோல் போடலான்னு பார்த்தா ஒரு பாயிண்ட் தான் இருக்குது. ஸோ பெட்ரோல் போடலான்னு பார்த்தா 5 நிமிஷம் ஆகும்பா வெயிட் பண்ண அப்படின்ட்டாங்க. அந்த 5 நிமிஷம் நம்ம வெயிட் பண்ணால் நிறைய வேலைகளை முடிக்கலாம். யூட்டர்ன் பண்ணி அந்தாண்ட பெட்ரோல் பங்க் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அங்கே பெட்ரோல் போட்டுக்கலாம். அப்படியே இப்போதைக்கு இந்தாண்ட பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வளைச்சி நேராக வளைச்சி கட்டி ஓட போகிறோம். எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த சாப்பாடு வந்து சாப்பிட்றதுக்காக. யூட்டன் போட்டால் ஹோட்டல் இருக்குது, சாப்பிட்டுக்கலாம். அப்படியே அவரோட லொக்கேஷனும் வந்து கிட்டத்தட்ட நம்ம ரீச் ஆகிட்டோம். அதனால் பிரச்சனை கிடையாது. அப்படியே அவரை பிக்கப் பண்ணிட்டு நம்ம அப்புறம் நக்கல் ஜம்மாய் பஸ் டிப்போ, அதாவது மெயின் பஸ் டிப்போவே அதுதான். அங்கே தான் பஸ் வரும், நிறைய பஸ் வரும். பஸ் ஸ்டாண்டுன்னு சொல்லுங்களேன், bus stop, bus stop, bus stand, அவ்வளோதான். அதான் என்ன என்னமோ தெரியல, அதான். ஸோ அப்படியே போகிறோம், அவரை கூட்டி போய் அங்கே இறக்கி விட்றோம். அப்படியே நம்ம ராஜா ப்ரோ கூப்பிட்றதுக்கு ரிட்டன் வரும். ஸோ டைமிங் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஸோ வாங்க குடு குடுன்னு ஓடுவோம். இந்த பில்டிங் பார்த்தீங்களா, it's call Rafeel tower. Rafeel tower, இது ரஃபீல் டவர்னு சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும், பெரிய பில்டிங். இந்த இடத்துல வந்து ரஃபீல் டவருக்கு அந்தாண்ட கொஞ்சம் ஒரு வழி இருக்குது. ஸ்ட்ரைட்டாக போய் கொஞ்சம் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா அந்த பில்டிங்க்கு பக்கத்தில் வழி இருக்குது. அங்கே போய் நின்றுட்டு இந்த பில்டிங்க்கு அந்தாண்ட ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. இது ஒரு என்ட்ரன்ஸா, அந்தாண்ட ஒரு என்ட்ரன்ஸ் இருக்குது. அங்கே போய் நின்னீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பில்டிங்க்கு போய் ஸ்ட்ரைட்டாக போய் ரைட் எடுங்க, ரைட் எடுத்தோன்னு ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கும். அங்கே போய் நின்னீங்கன்னா ஃப்ரீயாக வைஃபை கிடைக்கும்பா. நம்மளால யாராவது அங்கே போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்துச்சு, உங்களுக்கு வருதான்னு பாருங்கள். ஓகேவா? இதில் நான் வந்து செகண்ட் ஃப்ளோர் வரைக்கும் போயிருக்கேன். செகண்ட் ஃப்ளோர் இல்லை, ஃபிஃப்த்தா சிக்ஸ்த் ஃப்ளோர் வரைக்கும் போயிருக்கேன். டாய்லெட்டை தேடி ஏதோ தெரியாதனமாக உள்ளே விட்டாங்க, நானும் போயிட்டு வந்துட்டேன். அப்போ நான் ஹவுஸ் டிரைவராக இருந்தேன். பழைய வீட்டில், மொத மொத வீட்டில், நீங்கள் பார்த்த வீடெலாம் கிடையாது, அதுக்கும் மொத மொத வீட்டில் இருந்தேன்.
சரி வாங்க போவோம். இப்போ நம்ம ஃபேம் ஸோ ஹோட்டல் கிட்ட நம்ம வந்தாச்சு. ஸோ இப்போ போவோம். நான் ஆக்சுவலாக பின்னாடி தெருவில் போயிட்டு அங்கே தான் ஹோட்டல் இருக்குன்னு நினச்சிட்டு அங்கே பார்த்தா அப்புறம் ஹோட்டல் இல்லை. செல்லக்குட்டியை லாக் பண்ணிக்குவோம். ஓகே கிளம்புவோம். ஏகப்பட்ட டெலிவரி பாய்ஸ்லாம் வந்து இங்கே தான் சாப்பிட்றாங்கோ. நம்மளும் டெலிவரி பாய் ப்ளஸ் சவாரி மேன் சாப்பிடுவோம் வாங்கோ. ஹோட்டலு ரொம்ப ஃபுல்லாகவும் இல்லை, ஃப்ரீயாகவும் இல்லை. டக்கு டக்குன்னு சாப்பிட்டுட்டு அழகா அப்படியே கிளம்பிடலாம் வாங்க. நீயே வந்து பார்த்தீங்கன்னா நாளாகி விட்டதோ. இந்த கடையிலேருந்து ஒரே ஒரு கூல் ட்ரிங்க்ஸ் மட்டும் வாங்கிட்டு இப்போ நம்ம கிளம்ப போகிறோம். ஸோ வாங்க, சாப்பாடு என்னடா சாப்பிட்டா அப்படின்னு சொல்லி கேட்டால் நத்திங். மூணே மூணு சமோசா மட்டும் சாப்பிட்டுட்டு ஏஞ்சி வந்துட்டேன். 3 சமோசா, 3 சமோசா. வாங்க கின்சா பை கின்சா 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 இருக்காமா. கின்சா கோலா வாங்கிக்குவோம். பெப்சியை விட கின்சா நல்லாயிருக்கும். Where is the Kinza? Yes, this is the Kinza. ஏம்மா கின்சா இருக்கு, திருப்பலாம். வந்து பார்த்தீங்கன்னா சவாரியை கண்டுபிடிச்சாச்சு. இங்கே அங்கன்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு தேடி ஒரு வழியாக அவரை நம்ம வந்து பிடிச்சிட்டோம். ஸோ இப்போ வந்து கிளம்புவோம் வாங்க. இப்படி போயிட்டு அந்த பக்கமாக வெளியே போயிட்டு மறுபடியும் அப்படியே உள்ளுக்கா வருவோம். அவர் கொஞ்சம் அங்கே நிற்கிறாரு. இவர் போஸ்ட் கம்பத்துக்கு முன்னாடி போ அப்படின்னாரா, நான் மாட்டுக்கு முன்னாடி போயிட்டேன். இப்போ அது பார்த்தா ரொம்ப தூரம். ஸோ அவர் ஆக்சுவலாக நான் கரெக்டான இடத்துல தான் நின்று இருந்திருக்கேன். சொல்லப்போனால் எக்ஸாக்டான இடத்துல நின்று இருந்திருக்கேன். அவர் இங்கே இல்லை ப்ரோ, கொஞ்சம் கிட்ட போங்க அப்படின்னாரு. ஏன்னா அவருக்கு லொக்கேஷன் தெரில. ஏன்னா நமக்கு லொக்கேஷன் கொடுத்தவர் கொஞ்சம் வேறு இடத்துல இருக்காரு. ஸோ பின் பண்ணி அமுச்சு விட்ருந்தாரு. ஓகே, பின் பண்ணுற அளவுக்கு வந்து இன்னும் டேலண்ட் இருக்குது, அதே பெரிய விஷயம். நிறைய பேருக்கு நம்ம இங்கே வந்ததுக்கப்புறம் அது நமக்கு கண்டிப்பாக தேவைப்படும். இந்த மாதிரி பின் பண்ணுறது போகிறதெல்லாம். நம்ம ஒரு இடத்துல இல்லை, நம்ம ஆள் ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா டக்குன்னு மேப்பை பார்த்து இந்த ஏரியா தாண்டா, இந்த இடம் தாண்டா அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டு டக்குன்னு பின் பண்ணி அவருக்கு நம்ம யாருக்காவது அனுப்பி விடலாம். ஸோ இதெல்லாம் யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயந்தான். ஸோ வாங்க, இவர்கிட்ட வந்து 70 ரியால் பேசியிருக்கோம். ஸோ போவோம். இப்போ எல்லாத்தோட பெரிய விஷயம் என்னென்னா பயங்கர டிராஃபிக் மேலே இப்போ டிராஃபிக் இருக்கும். அதுதான் இப்போ பெரிய விஷயம். அப்படி இப்படின்னு இப்போ கொண்டு போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் ராஜா பிரதரை பிக்கப் பண்ணிட்டு நம்ம போய் ஆகணும். Let's go G fam. அவர் எங்கே நிற்கிறாரு? இங்கே தானே இருந்தார். அங்கே இருக்கிறாரா? ஆப்போசிட்லேயே ஓடிட வேண்டியதான், வேறு வழி இல்லை. வாங்க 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 வாங்க. ரெட் கலர் சட்டை போட்டு நிற்கிறாரு பாருங்க. ஸோ அவர் தான். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்பிட்டோம். ஸோ வாங்க நேராக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ போவோம். எங்கடான்னு பார்க்குறீங்களா? நம்ம தலைவரை கூப்பிட போகணுங்க. மணி 6 கரெக்டாக இங்கே ஆயிடுச்சு. இங்கேருந்து இன்னும் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 37 கிலோமீட்டருக்கு தாண்டி சாரி 17 கிலோமீட்டர் இன்னும் தெரிச்சு ஓடணும் நம்ம ராஜா ப்ரோவை கூப்பிட்றதுக்கு. செம்ம டிராஃபிக், செம்ம டிராஃபிக் இருந்த 35 கிலோமீட்டர் சம்திங் எவ்வளோ இருந்தது. இன்ச்சு இன்ச்சா இன்ச்சு இன்ச்சா இன்ச்சு இன்ச்சா இன்ச்சு இன்ச்சா வந்து பார்த்தீங்கன்னா 1 hour அப்படியே பார்த்து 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 நான் வந்து வந்துட்டேங்க. இப்போ ராஜா ப்ரோவுக்கு போகணும். அவர் வேறு இப்போ நான் வந்து நான் நிப்பன்னு நினச்சிட்டு இருப்பார். இப்போ ஃபோன் அடித்து சொல்லணும், தலைவரே 24 மினிட்ஸ்னு காட்டுது, வந்துடுறேன், தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க அப்படின்னு. ஸோ இப்போ நேராக போவோம் வாங்க. இப்போ நேராக போயிட்டு இப்போ அவரை கூப்பிடணும். ஓகே ஜி ஃபேம். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டோட்டலே வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு 13 ரியாலுக்கு ஜாய்ஸில் ஆர்டர் ஓட்டியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 100 ரியாலுக்கு ஒரு ஒரு ஏர்போர்ட் சவாரி அடித்தோம். அதுக்கப்புறம் 80 ரியாலுக்கு இப்போ இது 70 ரியால் தான் ஆக்சுவலாக நான் உங்கள்கிட்ட முன்னாடி சொன்ன மாதிரி. ஸோ அவராக தான் 10 ரியால் சேர்த்து கொடுத்தாரு, 11 ரியால் சேர்த்து கொடுத்தாரு. சில்லற காசாக இருந்ததை. ப்ரோ ரொம்ப டிராஃபிக்கில் கஷ்டப்பட்டு வந்திருக்கீங்க, thank you bro அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. மனசார அதையும் வாங்கிட்டு இப்போ ராஜா ப்ரோ கூப்பிட போயிட்டுருக்கேன் ஜிஃபேன். வாங்க ஓடலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்தாச்சு. ஸோ எங்கடான்னு பார்க்குறீங்களா, ராஜா ப்ரோ கூப்பிட தான் வந்தாச்சு. ஃபோன் அடித்தேன், கட் பண்ணிட்டாரு. I think டேரெக்டாக கட் பண்ணிட்டு வெளியே வராரா இல்லை என்னன்னு தெரில. ஆனால் பிஸின்லாம் வரல. ஸோ வெளியே வருவாருன்னு நினைக்கிறேன். வந்தாருன்னா கூட்டிகிட்டு போவோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா 30 மினிட்ஸ், எக்ஸாக்டாக 30 மினிட்ஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லேட் ஆயிருக்கோம் ஜிஃபேன். ஸோ இப்போ அவர் வந்த உடனே கூட்டிகிட்டு ஓட ஆரம்பிக்கலாம், வாங்க போகலாம். எங்கே இன்னும் கட் பண்ணிட்டாரு, ஆனால் வரலையே, ஆளை காணுமே. பார்க்குறேன் என்ன பண்ணுறாருன்னு சொல்லிட்டு. Finally I'm finish. So Raja bro வந்து பார்த்தீங்கன்னா இறங்கிட்டாரு வண்டியை விட்டு. இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்புறாரு. அண்டு நம்ம அப்புறம் இங்கே நின்று என்ன பண்ண போகிறோம், அதனால் நம்மளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது கிளம்புறோம் ஜிஃபேன். ஸோ வாங்க போவோம். அவர் இந்த அப்பார்ட்மெண்ட்டில் தான் இருக்கிறாரு. ஆக்சுவலாக ரெண்ட்டுக்கு எடுத்து ஷேரிங் ரூம் தான் ரெண்ட்டு. ஸோ இங்கே ஷேரிங் ரூம்லாம் எந்த அளவுக்கு கிடைக்குன்றது ஓரளவுக்கு உங்களுக்கு கெஸ்ஸிங் ஆயிருந்திருக்கும். நம்ம சொல்லி தான் தெரியணுன்றது இல்லை, நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில் பார்த்தா எந்த அளவுக்கு கிடைக்குது, ஒரு ஹை பட்ஜெட்டில் பார்த்தா இதுவே ஒரு 700 600க்கு மந்த்லி பார்த்தோம்னா ஒரு நல்ல நீட் அண்ட் க்ளீனாக உள்ளது கிடைக்கும். ஆனால் இருந்தாலுமே பெட்ரூம் ஹாலு கிச்சன்லாம் வச்சு எதிர்பார்த்தோம்னா அந்த மாதிரி கிடைக்காது. நம்ம சொல்கிறது எல்லாமே ரூம். ரூம்னா என்ன, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பெட்ரூம், ஒரு மாஸ்டர் பெட்ரூமோ எந்த ஒரு ரூமோ அந்த மாதிரி ரூம், அவ்வளோதான். கிச்சனு அண்டு டாய்லெட்டு இதெல்லாம் வந்து காமனாக தான் இருக்கும். ஸோ ஒரு ஃப்ளோரில் 4 ரூம் இருக்குன்னா 4 ரூமில் 8 8 பேர் இருப்போம். ஸோ 8 8 8 8ன்னு எத்தனை ஆச்சுன்னு பாருங்கள். அத்தனை பேரும் அந்த இதை தான் யூஸ் பண்ணுவான். ஸோ அதனால் அதில் தான் நம்மளால் வந்து அந்த க்ளீன் அண்ட் நீட்டு மெயின்டைன் பண்ண முடியல. நம்ம ஊர் மாதிரி அப்பார்ட்மெண்ட்டுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கே சவுதியில் இருப்பாங்க. அந்த இது என்ன சொல்கிறது, நம்ம சொல்ல வந்தேனே, சூப்பர்வைசர் சாரி செக்ரட்டரின்லாம் இருப்பாங்க. இங்கே அந்த மாதிரிலாம் யாரும் இருக்க மாட்டாங்க. பில்டிங்காரனுக்கு தேவை வருஷம் ஆச்சுன்னா காசு, அதை வாங்கிட்டு போய்கிட்டே இருப்போம். எனிவே ஜிஃபேம், வாங்க இப்போ நேராக வீட்டுக்கு நம்ம போகலாம் ஜிஃபேம். இன்றைக்கி வண்டிக்கு நல்ல ஓட்டம். ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கிளம்புறோம். எங்கடா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைக்கு தாங்க போகிறோம். இங்கே கடையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நண்டு கிரேவி சம்திங் என்னமோ வச்சிட்ருக்குன்னு நினைக்கிறேன். போகலாம். இன்றைக்கி வண்டிக்கு நல்ல ஒரு ஓட்டம் தேய்மானம். தக்காளி வந்து வாங்கணுமா, ஸோ தக்காளி வாங்கிட்டு அப்படியே வருவோம். கடைக்கு போய்ட்டு ஏதாவது கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்கு ஜில்லுன்னு வாங்கிட்டு போகலாம். வாட்டர் மெலன் இருக்குது, ரூமில் போய்ட்டு நம்ம வாட்டர் மெலன் போட்டுக்கலாம், பிரச்சனை இல்லை. ஸோ தக்காளி இப்போ சமைக்கிறதுக்கு வாங்கணுமா, அதனால் அதை மட்டும் வாங்கிட்டு போகலாம் நம்ம. எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது எங்கே இருக்குது? இதான் வங்காளி கடை இங்கே இருக்குது, வாங்க வாங்கிட்டு போகலாம். ஸோ ஃபைனலி வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. தக்காளி வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொண்டு வந்து வச்சாச்சு. அந்த ப்ரௌன் இருக்குது சாப்பாடு கூட, அதையும் சேர்த்து இந்த ப்ரௌன் மசாலா அடித்து வச்சுருக்கோம், அதையும் வச்சிரும். நண்டு வாசனை செம்மையாக தானே இருக்குது. இங்கே பாருங்கள் ஜிஃபேம், சொன்னால் சில பேர் நம்பியிருக்க மாட்டீங்க. நண்டுன்னு வாங்கினோம், நண்டு வாங்கினோம். ஐயோ என்னடா கேமரா எப்படி ஆயிடுச்சு.
ஓகே, சரியாக இருக்கும். தெரியுதா உங்களுக்கு? அல்டிமேட்டாக இருக்கா? சூப்பராக இருக்கு. எத்தனை பேருக்கு நண்டு பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் comment பண்ணுங்கள் ஜி ஃபேம், ஓகேவா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிரேவி மாதிரி செஞ்சு ரொட்டி கூட சாப்பிட்லாமா ட்ரை பண்ணோம். சாப்பிட வேணாம், சோத்தில் பரட்டி அடித்தா சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். ஓகே ஜி ஃபேம், மீண்டும் அடுத்த வீடியோவில் மெடிக்கலாக என்னது மீண்டும் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கலாம். இன்றைக்கி நல்லா அலைச்சலுங்க. ஒரு ஏர்போர்ட்டு, அதுக்கப்புறம் அங்கே அகீக்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியாலேருந்து பஸ் ஸ்டாப் ஒன்று, அதுக்கப்புறம் நம்ம ராஜா ப்ரோ பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ணி முடிச்சாச்சு, கம்ப்ளீட். ஸோ இன்றைக்கி ஃபுட் ஆர்டர், ஆமாம் அது வேறு ஒன்று ஓட்டியிருக்கோம். That's it. இதுதான் இன்றைக்கி இருக்கிறது. பெட்ரோல் வந்துட்டு இன்றைக்கி ஒரு 50 ரியாலுக்கு வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்குதுங்க. எனிவே, அடுத்த வீடியோவில் மறுபடியும் மீட் பண்ணுவோம் புது கண்டென்ட்டோட. Bye bye.